ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கல்யாணத்துக்கு போனோன்னா கண்டிப்பாக சேனைக்கிழங்கு வறுவல் வச்சுருப்பாங்க. அதே சுவையோடையும் அதே மணத்தோடையும் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ஒரு முறை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லா ரைஸ்க்கும் ரொம்ப நல்ல side dish. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாம் தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் சேனைக்கிழங்கு. இந்த மாதிரி கட்டங்கட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதோடு சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். இது எண்ணெயிலே பொரித்து எடுக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பிஸ்கட் கலர் வர அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். நம்ம அப்பப்போ இது மாதிரி கிளறி கிளறி விடுங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டால் எல்லா பக்கமும் சரியான அளவுக்கு வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு 10 பல்லுக்கிட்ட பூண்டு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்க வேணால் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா பிஸ்கட் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இதிலே இந்த எண்ணெயிலே நம்ம பொரிச்சு எடுக்கிறதுலே சேனைக்கிழங்கு நல்லா வெந்துடும். இந்த கரண்டியில் இப்படி ஒரு இதை எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சேனைக்கிழங்கு எல்லாத்தையுமே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயிலே இருக்க எண்ணெயே நம்மளுக்கு போதும். இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கலாம். பாருங்கள், சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துருக்கோம், அதை கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த சாறு இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இதில் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே இதை இந்த தூளெல்லாம் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இப்படி செய்கிறதுனால நல்லா கலராக இருக்கும் நமக்கு. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காய் விழுது இதோட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அதோட தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். சேனைக்கிழங்கு ஏற்கனவே நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறப்ப வெந்துருச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. நம்ம பொரித்து எடுத்து வச்சுருந்த சேனைக்கிழங்கை இதோட சேர்த்துக்கலாம். சேனைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கிட்டு கொதி வரட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது நம்ம ஒரு 2 கொட்டை அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கோம். அது கரைச்சி எடுத்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்பயே உப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். உப்பு பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் இருந்தால் போதும், நல்லா ட்ரை ஆகிடும். இதில் கொஞ்சமாக நம்ம மல்லித்தழை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு வறுவல் ரெடியாக இருக்குது. நீங்கள் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சாப்பாட்டுக்குமே இது ரொம்ப நல்ல சைடிஷ்ங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.